எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்து நான் கேரட் சட்னி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் சொல்கிறேன். மூணு நம்பர் கேரட் வச்சுருக்கேன். நல்ல பெரிய கேரட்டு 3, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 காஞ்ச மிளகா வச்சுருக்கேன், நீட்டு மிளகா காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய பூண்டு தோல் உரித்து அதை வச்சுருக்கேன். சின்ன தக்காளி அது வந்து ஒரு 3 தக்காளி அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து தேவையானது நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். இப்போது சட்டி இப்போ காயுது. இப்போ காஞ்ச உடனே நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இப்போது சட்டி காயுது. இப்போ தேவையானது நல்லா எண்ணெய் ஊற்றி, இப்போ நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கணும் எண்ணெய். ஏன்னா வந்து கேரட்லாம் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அப்போ வதங்குச்சுன்னா அப்போ நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் நம்ம அரைக்கிறதுக்கு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம கடாயில் போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு எல்லாமே ஒரே மொத்தமாக நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கணும். அது இந்த பச்சை வாசனை போய் அது கேரட் வந்து அந்த எண்ணெயிலே வெந்துடும். இப்போ வெந்துட்டோன்னா நம்ம அதுக்கப்புறம் ஆறணுன்னா நம்ம எடுத்து அது ரொம்பவே நைஸாகவும் அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரனும் வேணாம். மீடியமான பதத்தில் அரைச்சோம்னா நல்லா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இது நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தேவையானது தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே போட்டுட்டேன். பூண்டு, தக்காளி, வெங்காயம், கேரட்டு, காஞ்ச மிளகா எல்லாமே போட்டு இப்போது எல்லாமே இப்போது நல்லா வதங்கணும். ஒரு 10 நிமிஷம் கால் ஹவர் ஆகும். கால் ஹவர் ஆகணும்னு நல்லா வதங்கிட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் இப்போது தேங்காய் போட்டுக்கலாம். தேவையான தேங்காய். இதில் வந்து புளி போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தக்காளி போட்டிருக்கிறதுனால புளி வேண்டாம். அது வந்து புளி போடாத நான் அரைக்க போகிறேன். ஏன்னா வந்து புளிப்பு வந்து ரொம்ப இருந்ததுன்னா நல்லா இருக்காது அந்த கேரட் டேஸ்ட்டுக்கு. அதனால் போதுமான அளவு தக்காளியே, புளி வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம தேவையானது நல்லா வதங்கினோன்னா உப்பு போட்டு நம்ம அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கேரட்டு, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டு, தேங்காயெல்லாம் போட்டு, காஞ்ச மிளகாயெல்லாம் போட்டு நல்லா வதக்கி ஒரு கிண்ணத்தில் வச்சாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா கொஞ்சம் மீடியமான இதுவில் நம்ம அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். இது வந்து தான் கேரட் சட்னி. இப்போ நான் அரைச்சி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கேரட் சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கேரட் சட்னி இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் அரைக்கணும். ரொம்பவே நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கொர கொரன்னு இருக்கக்கூடாது. மீடியமான இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ வந்து கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு போட்டு தாளிப்பு கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சதை நம்ம இதில் ஊற்றிடுவோம் கேரட் சட்னியில்.
ஊற்றி கலக்கிட்டு இந்த பாத்திரத்திலே நம்ம ஊற்றி வச்சுப்போம். இப்போ வந்து கேரட் சட்னி தாளிப்பு கொடுத்து இப்போது ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுதான் கேரட் சட்னி. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஒன்றும் இல்லை, சிம்பிளாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுக்கின்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு எனக்கு சொல்லுங்க. Thank you.